Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Hyderabad dum biriyani தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு 5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறம் ஸ்க்ரீனில் தெரிகிற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 2 வெங்காயம் வந்து பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கினா தான் பிரியாணி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடித்தோன்னா ஒரு 3 தக்காளி நல்லா இந்த மாதிரி நீட்டாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கியிருக்கணும். இப்போ ஆல்ரெடி நான் சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து அதையும் இது கூடவே நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மேரினேஷன் வந்து ஒரு 15 மினிட்ஸ் பண்ணால் போதும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் இதிலே நல்லா குக் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் தம் போடும் போது கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ தனியாக நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 1.5 டம்ளர் வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதே போல் நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம அரிசி அதில் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியெலாம் வடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு 75% வந்து நம்ம இதில் வேக வைக்கலாம். அந்த அளவுக்கு வெந்தால் நமக்கு போதும். ஏன்னா நம்ம தம் தனியாக போடுவோம். இப்போ நான் வடித்து எடுத்துட்டேன் அரிசியை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்க சிக்கன் இருக்குது, அது கூட நம்ம இப்போ ரைஸையும் சேர்க்க போகிறோம். நம்ம குக்கரில் வந்து அடி பகுதியில் வந்து நம்ம செஞ்சு வச்ச சிக்கன் கிரேவியும் அதுக்கு மேலே ரைஸும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரைஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸ், கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸும் அதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். கலருக்கு நான் வந்து கேசரி பவுடர் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து குங்குமப்பூவை வந்து தண்ணிலேயோ இல்லை பால்லையோ மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அகெயின் இதுக்கு மேலே சிக்கன் கிரேவி, அகெயின் ரைஸ்.
ரைஸை நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுடலாம். திரும்ப அதே போல் ஃப்ரைட் ஆனியன்ஸ், புதினா, கலர் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் நம்ம நல்லாவே தம் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ளேம் இல்லாமல் தம் வைக்கணும். நெக்ஸ்ட்டு இது போல் சூப்பரான ஒரு layer biryani நமக்கு தயாராகிடும். லேயர்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வரணும். அவ்வளோதான், சுட சுட நம்ம சூப்பரான layer biryani வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.